கல்யாணத்துக்கு அப்புறம் போன முதல் ரேக்லா பந்தயம் அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. சுட்டா மாடுகள் பயந்துரும்னு புறாவெல்லாம் பறக்க விட்டு ஒவ்வொரு செட்டு பந்தயமும் நடந்துச்சு. பெரிய மாடு சின்ன மாடு அப்படின்னு சொல்லி அவ்வளோ வண்டிகள் அவ்வளோ சாரதிகள் கலந்துக்கிட்டு இந்த பந்தயத்தில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் போய் பார்த்தது மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ரேக்லால ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக பரிசு கொடுப்பாங்க. இங்கே வெள்ளரிப்பட்டி பந்தயத்துலேயுமே கப்பு, குத்து விளக்கு, ஷீல்டு இதெல்லாம் போக பிடிக்கயிறு, நாடா, நகங்கட்டுற கயிறு, மொளக்குச்சி அப்படின்னு சொல்லி தாம்பூலத்தட்டில் வச்சு அதையும் பரிசாக வந்து கொடுத்தது பார்க்கவே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கு ரொம்ப ஹாப்பியான நாளாக இருந்துச்சுங்க. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வெள்ளரிப்பட்டி சம்ரிஜ் ப்ரோ, சம்ரிஜித்தாங்க அவங்க பேர். அவங்க வந்து நம்ம கல்யாணத்துக்கும் வந்திருப்பாங்க, எங்களோட கல்யாணத்துக்கு. அவங்க கூப்பிட்டாங்க. அதனால வந்துட்டு ஹஸ்பண்டும் கூப்பிட்ட உடனே எனக்கு ஜாலியாகிடுச்சு. ஏன்னா ரேக்லா பந்தயம்லாம் வந்துட்டு போனாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரேக்லா, ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, வடம் எது போனாலுமே ஹாப்பியாக ஃபீல் ஆகும். இப்போ தான் ரொம்ப சோம்பேறி ஆகிட்டேன். அப்போல்லாம் தேனியிலேருந்து ஒவ்வொன்றும் மாறி மாறி ஒவ்வொரு ரேக்லாக்கும் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி நினச்சா இப்போ அப்படியே அவ்வளோ இவ்வளோ ஆக்டிவாக இருந்திருக்கோமா, இப்போ இவ்வளோ சோம்பேறியாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. தேனியிலேருந்து வீட்டிலேருந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஸ்கூட்டியில் வந்து ஸ்கூட்டியை வச்சுட்டு அங்கேருந்து மதுரைக்கு வந்து ஆரப்பாளையத்துலேருந்து மறுபடியும் மாட்டுத்தாவணிக்கு ஒரு பஸ்ஸை பிடிச்சி அங்கேருந்து இப்போ புதுக்கோட்டை அறந்தாங்கன்னா அங்கேருந்து ஒரு பஸ் மாதிரி அங்கேருந்து அந்த கிராமத்துக்கு போயிட்டு இப்படி தான் வந்துட்டு ட்ராவல் ஆகிருப்போம். இப்போ தான் வந்துட்டு ரொம்ப சோம்பேறி ஆகிட்டேன். பட் கல்யாணத்துக்கு அப்புறம் வீடியோலாம் எடுக்க மாட்டீங்களாக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் அவ்வளோவா போக மாட்டேங்க. நம்மளோட கேமராமேன் தம்பி அவங்கள போக விட்டு அவங்க வீடியோ எடுத்துகிட்டு வருவாங்க, அதை வேணால் பேசி போடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளரிப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் எம்எஸ்பி தெய்வத்திரு எம்எஸ்பி போஸ் மற்றும் ரோகிணி அவர்கள் நினைவாக நடந்த 7ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் இது 7ஆம் ஆண்டாக நடக்குது. ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. வரவேற்கிறது நாங்கள் அப்படின்ற கட் அவுட்லாம் பசங்க பயங்கரமாக வசனம்லாம் எழுதியிருந்தாங்க. நிறைய காளைகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. பந்தயத்தொகை 20,000 ரூபாய் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போலாம் பெரிய பந்தயத்தில் தான் நிறையா மாடுகள் சேரும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பந்தயம்னாவே ஒவ்வொரு சாரதிகள், ஒவ்வொரு காளைகள் உரிமையாளர்கள் எல்லாருமே வந்துடுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஓட்டணும் ஓடணும் அவ்வளோதான். இன்றைக்கி பந்தயத்துக்கு போனது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ப்ராக்டிக்கலாக நாம் எனக்கே வந்துட்டு நமக்குன்னு சொல்லக்கூடாது, எனக்கு பர்சனலாக வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்பவே கூச்சமாக இருக்குது. இன்றைக்கி கூட போயிருந்தேன். போகும்போது குட்டி பசங்க கூட தான் வீடியோ எடுத்தேன். மற்றபடி இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோஸ், ரேக்லா கிளிப்பிங் எல்லாமே வந்துட்டு நம்ம தம்பி, அதுக்கப்புறம் இன்னொரு தம்பி விருமன் ஃபோட்டோகிராஃபின்னு தம்பி, இன்னொரு தம்பி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். அவர்கிட்ட கொடுத்து தான் வீடியோஸ்லாம் வந்துட்டு எடுக்க சொன்னேன். ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றியை வந்துட்டு சொல்லிக்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, ரேக்லா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். கூட்டத்துக்குள்ளே போயிட்டு அப்படி டக்கு டக்குன்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு வருவேன், எந்த கூச்சமுமே வராது. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் ப்ராக்டிக்கலாக யோசிக்கும் போது எனக்கு சத்தியமாக இன்றைக்கெலாம் போகும்போது அவ்வளோ கூச்சம், என்னமோ புதுசாக ரேக்லாக்கு போகிற மாதிரி அப்படி ஒரு கூச்சப்பட்டுட்டு இருந்தேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. அது எனக்கு என்னன்னு தெரில, ஆட்டோமேட்டிக்காக வரல. பட் எல்லார் வீட்லேயும் எப்படின்னு தெரில. பட் எங்கள் வீட்டில் வந்துட்டு அப்பா சைடும் சரி ஹஸ்பண்ட் சைடும் சரி எல்லாருமே ரொம்ப சப்போர்ட். ஹஸ்பண்டும் ரொம்பவே சப்போர்ட் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஆனால் ப்ராக்டிக்கலாக வந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துட்டு அந்த கூட்டமான ஏரியா, மஞ்சு விரட்டு, ரேக்லா இதெல்லாம் என்னால் போக முடியல. அதனால் தம்பிகளை தான் வந்துட்டு வீடியோ எடுக்க சொல்லுவேன். பட் இன்றைக்கி ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்க, வாங்க ரேக்லா பந்தயத்துக்கு போகலாம் அப்படின்ற போது செம்ம ஜாலியாகிடுச்சு. வரேன் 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 அப்படின்ற மாதிரி. காலையில் வெள்ளன்னா நான் வேகமாக எந்திரிச்சிட்டேன் 5 மணிக்கெலாம். ஏன்னா இங்கே தான் பந்தயம். இங்கேருந்து ட்ராவல் பண்ணால் வெள்ளரிப்பட்டி ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். மாட்டுத்தாவணி மேலூர் பைபாஸில் வந்தால் வெள்ளரிப்பட்டி. ஆனால் டோலுக்கு முன்னாடியே வந்துட்டு நடந்துட்டுருக்கு போல். கத்தப்பட்டி பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர். நாங்கள் டோலை தாண்டி போயிட்டோம். டோலை தாண்டி போனதுக்கப்புறம் தான் தெரியுது, டோலை தாண்டி போனால் அங்கிட்டு ஒரு 200, மறுபடியும் டோலை அப்போ தான் தாண்டுறோம், மறுபடியும் ரிட்டர்ன் வரோம் 200, 400, 400, 200 200ன்னு 400 அப்படின்ற மாதிரி டோலுக்கே வந்துட்டு போயிடுச்சு. அப்புறம் கத்தப்பட்டிக்கு பக்கத்தில் மூளை தான் ஏதோ ஒரு ஊர் ஆரம்பிச்சிச்சு. அந்த ஊருக்குள்ளே தான் வந்துட்டு பந்தயம் வந்துட்டு நடந்துச்சு. பைபாஸில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கிராமத்துக்குள்ளே அந்த ரோட்டில் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக வந்துட்டு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நான் இன்றைக்கி வெள்ளனா கிளம்பிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு 7:30க்கு தான் அதெல்லாம் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க, நம்ம ஒரு 8 மணிக்கு போகலாம், எங்கள் வெள்ளனா ஆரம்பிச்சிருங்க அப்படின்ற மாதிரி டக்கு டக்குன்னு கிளப்பி விட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 7 மணி அந்த மாதிரி தான் வந்து 7:30 போல் தான் வந்துட்டு போனோம். 7:30க்கு போயினா நாங்கள் பெரிய மாடு முடிஞ்சிருச்சு. சின்ன மாடில் வந்துட்டு 2 செட்டு நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அதில் ஒரு செட்டை மட்டும் பார்த்துட்டு வீடியோ வந்துட்டு தம்பிங்களெல்லாம் இதெல்லாம் தம்பி தான் வந்துட்டு போயிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வாங்க தம்பி அப்படின்னு சொன்னேன். ஸோ உள்ளே போயிட்டு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அதை தான் வந்துட்டு இப்போ வீடியோவாக வந்துட்டு போட்டுட்ருக்கேன். மற்றபடி எல்லாருமே வீட்டில் சப்போர்ட்டு. மற்றபடி நம்ம கேமரா தம்பி வீடியோவுக்கு போயிடுவாங்க ஒவ்வொரு வாரத்துக்கும் அப்பப்போ. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம பேசி வந்துட்டு வீடியோவை வந்துட்டு போட்டுருவேன். நம்ம வீட்டில் வந்துட்டு ஃப்ரேம் பிஸ்னஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் வேணும் அப்படின்னா 8838002575 இந்த நம்பருக்கு டேரெக்டாக வாட்ஸ்அப் வந்துட்டு பண்ணுங்கள். ரிப்ளை பண்ணலைன்னா சாரி, ரிப்ளை வந்துட்டு எப்படினாலும் நான் பண்ணிடுவேன். ஏன்னா ஒரு நாளைக்கு அவ்வளோ மெசேஜ் வந்துட்டு வரும், அக்கா ஃப்ரேம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பர்த்டே ரீசெண்டாக முடிஞ்சிச்சு. பர்த்டேக்கெலாம் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சோசியல் மீடியாலையும் நான் ஆக்டிவாக தான் இருப்பேன். எல்லா சோசியல் மீடியாவிலேருந்தும் தம்பிங்க, அக்காங்க, தங்கச்சிங்க, அண்ணனுங்க, நீங்கள் பார்த்துட்ருக்க நீங்கள் கூட இருக்கலாம், எல்லாருமே விஷ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ணேன், நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ண முடியல. அதனால தான் வீடியோவில் பொதுவாக எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்துருப்பேன். நிறைய பேர் கால்ஸும் பண்ணியிருந்தாங்க, கால்ஸும் அவ்வளோவா அட்டன் பண்ண முடியல. ஸோ பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. தம்பி வந்துட்டு அக்கா நோட்டீஸ் பார்த்தீங்களா, நான் தான் கொடி பரிசு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி, கொடி பரிசில் என்னோட பேர் இருக்கே அப்படின்ற மாதிரி தம்பி வந்துட்டு காமிச்சிருந்தாரு. தம்பி வெள்ளரிப்பட்டி தான். இன்றைக்கி வெள்ளரிப்பட்டி அந்த காரவங்க எல்லாம் கேங்காக வந்துட்டு ஷர்ட் ஒரே மாதிரி போட்டிருந்தாங்க. இளைஞர்கள், குட்டி பசங்க எல்லாரும். ஸோ ரேக்லா பந்தயத்தை போய் பார்த்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி மக்களே.